Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச proverbs video தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி இன்னும் நிறைய proverbs வீடியோலாம் நம்ம சேனலில் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். First proverb, a jest driven too far brings home late அப்படின்னா விளையாட்டு வினையாய் முடிந்தது அப்படின்னு அர்த்தம். அதாவது சில நேரங்களில் நம்ம வந்து விளையாட்டை செய்கிற விஷயங்கள் கூட ரொம்பவே ஒரு நமக்கு ஒரு பிரச்சனையை தரக்கூடியதாக போகும் இல்லையா? ஸோ அதுதான் இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, anger is a sworn enemy அப்படின்னா தீரா கோபம் போராய் முடியும் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம சில நேரங்களில் கோபப்படலாம், ஆனால் ரொம்பவே நம்ம அதிகமாக கோபப்பட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய எதிரியாக இருக்கும். அந்த மாதிரி சொல்கிறது தான் இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, a borrower mind will become sad அப்படின்னா கடன் பட்டார் நெஞ்சம் கலங்கவே செய்யும் அப்படின்னு அர்த்தம். இப்போது நம்ம ஒருத்தட்ட கடன் வாங்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து அது மனசுக்குள்ளே வந்து உறுத்திட்டே இருக்கும் இல்லையா? எப்போ அந்த அந்த கடனை நம்ம வந்து திரும்ப கொடுக்கறது அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுதான் இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, a young child knows no fear அப்படின்னா சிறு பிள்ளை பயமறியாது அப்படின்னு அர்த்தம். அதாவது சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான பயமுமே வந்து இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப தைரியமாக அவங்க வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ அதை சொல்கிறது தான் இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, all will vanish when one is hungry அப்படின்னா பசி வந்திட பத்தும் பறந்து போகும் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம எவ்வளோதான் வந்து எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் கூட பசி வந்துருச்சு அப்படின்னா நமக்கு மற்ற எல்லாத்தையும் விட நமக்கு அந்த பசி அப்படின்றது தான் வந்து முன்னாடி இருக்கும் இல்லையா? ஸோ அதுதான் இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, all are not friends that speaks us fair அப்படின்னா முகநக நட்பது நட்பல்ல. இப்போது நம்மக்கிட்ட ஒருத்தர் வந்து நல்லா பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக அவர் நமக்கு உண்மையான நண்பனாக இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி பேசுகிறவங்களாம் நமக்கு உண்மையாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அதுதான் இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, a mind unemployed is a mind unemployed அப்படின்னா வேலை இல்லாதவனின் மனம் வேதனை நிரம்பிய மனம் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம வேலை செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த கஷ்டம் இருந்தால் கூட அந்த வேலை செய்யும்போது அதை நம்ம மறந்துடுவோம். அந்த வேலையில் தான் நம்மளோட கவனம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வேலை இல்லாமல் இருக்கப்போ நமக்கு வந்து தேவையில்லாத சிந்தனைகள், கவலைகள் எல்லாமே வரும் இல்லையா? ஸோ அதை சொல்கிறது தான் இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, and honest man is the noblest work of God அப்படின்னா நேர்மையான மனிதன் இறைவனின் உன்னத படைப்பு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம எல்லா விஷயத்துலேயுமே நேர்மையாக இருந்தோம் அப்படின்னாலே அதுதான் இறைவனின் உன்னத படைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம எல்லா விஷயத்துலேயும் நேர்மையாக இருக்கணும் அப்படின்றது தான்.
Next proverb, a man's best friends are his ten fingers அப்படின்னா மனிதனின் பத்து விரல்களே அவனது மிகச்சிறந்த நண்பர்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது நமக்கு நம்ம தான் உதவி செஞ்சுக்கணும். எல்லா நேரத்துலேயுமே நம்ம எல்லாரையுமே வந்து சார்ந்து இருக்கிறத விட நம்மளுக்கு நம்ம தான் வந்து உதவி. அதை சொல்கிறது தான் இப்போ நம்மளோட மிகச்சிறந்த நண்பர்கள்னால் நம்மளோட பத்து விரல்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. Next proverb, a sound mind in a sound body அப்படின்னா ஆரோக்கியமான உடலில் ஆரோக்கியமான மனம் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதாவது இப்போ நம்ம மனசை பொறுத்து தான் எல்லாமே. நம்ம மனசு வந்து ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம உடம்பும் வந்து ஆரோக்கியமாக தான் இருக்கும். ஸோ அதுதான் வந்து a sound mind in a sound body அப்படின்ற இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, bad manners bring bad luck அப்படின்னா தீய நடத்தை தீயதை உருவாக்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து தீய பழக்கங்கள்லாம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அது கண்டிப்பாக வந்து ஒரு தீய விளைவுகளை தான் வந்து ஏற்படுத்தும். ஸோ அதுதான் இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, borrowing is sorrowing. கடன் துன்பத்திற்கு வழிவகுக்கும். இது நம்ம முன்னாடியே சொன்னது தான். இப்போ நம்ம கடன் வாங்க வாங்க அது நமக்கு மிகப்பெரிய ஒரு தீங்கை தான் விளைவிக்கும். ஏன்னா எப்போ அதை நம்ம திரும்ப கட்டுறது, அந்த மாதிரி நமக்கு துன்பத்தை தான் தரும். ஸோ அதுதான் வந்து பாரோயிங் is sorrowing அப்படின்ற இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, do good to those who harm you அப்படின்னா பகைவனை நேசித்துப்பார் அப்படின்னு அர்த்தம். இப்போது ஒருத்தர் நமக்கு ஒரு கெட்டது செஞ்சுட்டாங்க அப்படின்னா திரும்ப நம்மளும் அவங்களுக்கு வந்து அதே கெட்டதை செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அவங்கள நம்ம மன்னித்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நல்லது செய்ய முயற்சி பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, it is no use crying over spilt milk அப்படின்னா முடிந்த காரியத்தை நினைத்து பயனில்லை. அதாவது இந்த இதுக்கு வந்து கொட்டிய பாலை நினைத்து குமுறி அழாதே அப்படின்னும் ஒரு அர்த்தம் இருக்குது. அதாவது இப்போ நம்ம ஒன்ஸ் பாலை கொட்டிட்டோம் அப்படின்னா அதை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அது மாதிரி ஒரு ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை அப்படியே நம்ம விட்டுறணும். அதை நினச்சிட்டே வந்து நம்ம வருத்தப்படக்கூடாது. அப்படி வருத்தப்படுறதுனாலையும் எந்த பயன் இல்லை அப்படின்றது தான் இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, a bird in the hand is worth two in the bush அப்படின்னா கிடைக்க போகும் பலாக்காயை விட கிடைக்கும் கலாக்காய் மேல். இப்போது நம்மக்கிட்ட இருக்கிறது தான் எப்போவுமே நமக்கு இனிமேல் கிடைக்க போகிறத விட பெருசு. ஏன்னா அது இப்போ நம்மக்கிட்ட ப்ரெசண்ட்டில் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதுதான் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற கலாக்காய் வந்து சின்னதாக இருந்தால் கூட அது நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் இனிமேல் கிடைக்க போகிற பலாக்காயை விட இது மேல் அப்படின்றது தான் இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, all are equal in a cremation ground அப்படின்னா சுடுகாட்டில் அனைவரும் சமம் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம வாழும்போது தான் ஒரு ஏழை பணக்காரன் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸோடு நம்ம வாழ்கிறோம். ஆனால் நம்ம இறந்ததுக்கப்புறம் சுடுகாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அங்கே சமந்தான் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, Briskness will bring success அப்படின்னா சுறுசுறுப்பு வெற்றி தரும் அப்படின்னு அர்த்தம். இப்போது எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம வந்து ஒரு ஈடுபாடோட சுறுசுறுப்பாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து வெற்றி பெறுவோம். ஸோ அதை சொல்கிறது தான் இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, many strokes fell mighty oaks அப்படின்னா சிறு உளி மலையை பிளக்கும் அப்படின்னு அர்த்தம். மலை வந்து பெருசாக இருந்தால் கூட நம்ம ஒரு சின்ன உளியை வச்சு தான் வந்து அந்த மலையவே வந்து பிளக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலையாக இருந்தால் கூட நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக வந்து அது பண்ண முடியும். Next proverb, marriages are made in heaven அப்படின்னா திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன. அதாவது இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்றது வந்து முன்னாடியே சொல்லுவாங்க இல்லையா, எழுதி வச்சது தான், அதை தான் சொல்கிறது இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, measure thrice before you cut once அப்படின்னா ஒரு செயலை செய்யும் முன் பல முறை சிந்திக்கவும் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோம் அப்படின்னா செஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம நினச்சி ஃபீல் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல, அது செய்கிறதுக்கு முன்னாடியே ஒன்றுக்கு மூணு தடவை யோசிச்சுக்கோங்க. Next proverb, money is good servant but a bad master அப்படின்னா பணத்திற்கு அடிமையாகாதே. அதாவது நம்ம வந்து பணம் வந்து ஒரு அளவுக்கு இருக்கலாம், ஒரு ரொம்பவே அதிகமாக நம்ம பணத்தை வந்து நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு ஒரு தலைவன் மாதிரி ஆயிரும். Next proverb, necessity has no law அப்படின்னா ஆபத்துக்கு பாவம் இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, நிறைய நேரங்களில் இது வந்து செய்யலாம், ஆபத்துக்கு பாவம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் இந்த ப்ராவர்போட meaning. Next proverb, never cast that oar till you are out அப்படின்னா கரையை அடையும் முன் துடுப்பை எறியாதே. இப் இப்போ நம்ம ஒரு ஆற்றை கடந்து போயிட்டுருக்கோம், இன்னும் நம்ம அந்த கரையவே அடையலை, அதுக்கு முன்னாடியே நம்ம துடுப்பை எரிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து அந்த கரையவே ரீச் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதுதான் இந்த ப்ராவர்போட மீனிங். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான நிறைய ப்ராவர்ப்ஸோட அதோட தமிழ் அர்த்தத்தை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க போகுது. அதெல்லாம் நீங்கள் தவறாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். Thanks for வாட்சிங் my video.